நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கம் விலை பார்த்தீங்கன்னா வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு ஒரு புதிய உச்சத்தை இன்னைக்கு அடைஞ்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். 24 கேரட்டான சுத்த தங்கமும் அதே ரேட்டு, 22 கேரட்டான ஆபரண தங்கமும் அதே ரேட்டுக்கு பக்கமா வந்துருச்சு நண்பர்களே. 7000 தாண்டி போயிருச்சு மக்களே ஆபரண தங்கம் இன்னைக்கு. வாங்க, இன்னைக்கு தங்கம் எவ்வளவு கடுமையாக அதிகரிச்சிருக்கு, வெள்ளி எவ்வளவு அதிகரிச்சிருக்கு, இன்னைக்கு தங்கம் வாங்கலாமா வேணாமாங்கிற முழு விவரத்தையும் இந்த வீடியோல ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனல்ல டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலையை அப்டேட் பண்ணிட்டே இருப்பேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, முதல்ல வெள்ளியின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 98 ரூபாய். ஒரு கிலோல வெள்ளி வாங்கினீங்கன்னா 98,000 ரூபாய். வெள்ளி விலையில இன்னைக்கு மாற்றம் இல்லை நண்பர்களே. தங்க விலை தான் கடுமையாக அதிகரிச்சிருக்கு. வாங்க, அடுத்து தங்கத்தின் விலை பார்த்துடலாம். 22 கேரட் ஆபரண தங்கம் இன்னைக்கு ஒரு கிராம் சிறிய 7000 ரூபாய் நண்பர்களே. ஒரு பவுன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 56,000 ரூபாய். பவுனுக்கு 160 ரூபாயும் கிராமுக்கு 20 ரூபாயும் இன்னைக்கு கடுமையாக அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே ஒரே நாள்லயே. தங்கம் விலை போற போக்க பார்த்தா இனிமேல் நம்ம தங்கம் வாங்கவே முடியாத அளவுக்கு கடுமையாக அதிகரிச்சுட்டே போகுது. இது எங்க போய் நிற்கும் அப்படின்னே தெரியல நண்பர்களே. வாங்க, அடுத்து சுத்த தங்கமான 24 கேரட் பார்த்துடலாம். இன்னைக்கு ஒரு கிராம் 7,636 ரூபாய். கிராமுக்கு இதுவும் 21 ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க. ஒரு சவரன் பார்த்தீங்கன்னா 61,088 ரூபாய். சவரனுக்கு 168 ரூபாய் இன்னைக்கு கடுமையாக அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. இதுதான் இன்னைக்கான தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். சரி நண்பர்களே, வீடியோவை முழுமையா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.